ஒரு பெண்ணாக இருந்து என்னால் இந்த சம்பவத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியல. நம்ம ஊர், நம்ம ஸ்டேட்டு, நம்ம நாடு எங்கே தான் போய்கிட்டு இருக்குது? கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம் மாதிரி நிறைய சம்பவங்கள் டெய்லியும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது எல்லாமே அன்னோட்டிஸ்ட். இந்த ஒரு சம்பவம் வெளி வந்ததுனால நம்மளுடைய அனைத்து கான்சன்ட்ரேஷனும் இந்த சம்பவத்து மேலே இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பல news channel videos, YouTube videos எல்லாம் பார்த்தேன். சிலர் பேசியிருக்காங்க, இன்னும் சிலர் அதை கமெண்ட் ரொம்ப கேவலமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்லேயா இருக்கட்டும், ஊர்லேயா இருக்கட்டும், ஸ்டேட்லேயா இருக்கட்டும், கண்ட்ரிலையா இருக்கட்டும், இந்த உலகத்துலையா இருக்கட்டும், கேர்ள்ஸ் ஆர் லேடிஸ் அப்படின்னாவே ஒரு செகண்ட் சிட்டிசனை தான் இந்த காலம் வரைக்கும் பார்க்கப்படுது. இந்த மேல் டாமினேட் சொசைட்டியில் இவ்வளவு கஷ்டப்படுற இந்த பெண்களுக்கு எப்போ ஒரு ஃப்ரீடமோ ரெஸ்பெக்டோ கிடைக்கும் அப்படின்னு தெரியல. ஒவ்வொரு ஆண்மகன்களும் பெண் குழந்தைங்களை அவங்களுக்கும் கீழ்த்தரமாக தான் பார்க்குறாங்களா ஒழிய அவங்களுக்கு சரிசமமான் நினைக்கிறது கிடையாது. ஒரு சில காரியங்கள் ஆண்களால் செய்ய முடியாதது பெண்களால் செய்யப்படுகிறது, பெண்களால் செய்ய முடியாதது ஆண்களால் செய்யப்படுகிறது. இதுதான் உண்மையின் விதி, இதுதான் நமது இயற்கையின் படைப்பு. இப்பொழுதுதான் ஒரு சில பல ஆண்டுகளாக தான் நம்மளுடைய விமென் ஆர் லேடிஸ் வெளியில் வந்து ஒரு சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் பல பிரச்சனைகள் நடக்கின்றன. ஆனாலும் அதை விட்டு கொடுக்காமல் தனியாக இருந்து சாதித்து வருகிறார்கள். இந்த ரேப் என்ற பேரில் பெண் இனத்தை அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க. ஆண்கள் இல்லாமல் பெண்கள் இல்லை, பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இல்லை. பல இடங்களில் பெண்களுக்கு நேரிடும் சம்பவங்களை பார்க்கும்போது மனது உடைந்து போகிறது. என்னடா இந்த உலகம் அப்படின்னு நினைக்க தோன்றுது. இந்த கோயம்புத்தூர் ரேப் இன்சிடெண்ட் பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு இந்த ஞாபகம்தான் வந்துச்சு. நம்மளுடைய டெய்லி டிவி நியூஸ்லேயா இருக்கட்டும், நியூஸ் பேப்பர்லையா இருக்கட்டும், பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகள் தினமும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கு என்ன முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது ஒரு கேள்வி எனக்குள்ள வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஏன் மேல் நாடுகளில் எதுக்கு இந்த மாதிரி நடக்கிறதில்ல, நடந்தாலும் மிக குறைவான இன்சிடெண்ட்டாகவே நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியாவில் இன்னும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாம் மாற்ற வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு முறையும் செய்தித்தாளிலேயோ யூடியூப்லேயோ பெண்ணின் மீதான பலாத்காரம் சம்பவம் வரும்போது ஒரு சில வினாடிகள் அதிர்ச்சி அடைகிறோம், சில நாட்களுக்கு பிறகு மறந்து விடுகிறோம். ஆனால் அந்த பெண், அவளின் வாழ்க்கை, நம்பிக்கை, அவளின் கனவுகள் கணத்தில் நொறுங்கி விடுகிறது. நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரலாம், ஏன் இன்னும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை? ஒவ்வொரு பெண் தலைமுறையும் இன்னும் எத்தனை தலைமுறைகள் இந்த கொடுமையை தாங்கிக் கொள்ள வேண்டும்? மேற்கு நாடுகளும் நாமும் என்று பார்க்கும்போது கேட்கிற கேள்விகள் என்னவென்றால், ஏன் மேற்கு நாடுகளில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் குறைவாக இருக்கிறது என்று. சகோதரர்களே, இது அவர்களின் கலாச்சாரம் காரணம் அல்ல, இது அவர்களின் மனநிலைதான் காரணம். அங்குள்ள குழந்தைகளுக்கு சிறு வயதில் செக்ஸ் எஜுகேஷன் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. மற்றொருவரின் உடல் உன்னுடைய உடல் அல்ல என்று, ஒப்புதல் இல்லாமல் மற்றொருவரை தொடுவது குற்றம் என்று. அங்குள்ள ஆண்கள் பெண்களை பார்ப்பது ஆசையால் அல்ல, ஒரு மரியாதையால். இந்த மரியாதை கல்வியிலிருந்து பிறக்கிறது. அந்த கல்வி ஒரு சமுதாயத்தின் மதிப்பிலிருந்து பிறக்கிறது. சட்டமும் சமுதாயமும் என்று பார்க்கும்போது மேற்கு நாடுகளில் சட்டங்கள் மிக கடுமையாக உள்ளது. குற்றவாளி குற்றம் செய்தால் சில நாட்களிலேயே நீதிமன்றம் நீதியளிக்கும். ஆனால் நம் நாட்டில் மாதங்கள், ஆண்டுகள், பல ஆண்டுகள் கடக்கின்றன. வழக்குகள் நீண்டு கொண்டே போகிறது. பாதிக்கப்பட்ட பெண் மன உளைச்சலால் வாழ வேண்டிய நிலை ஏற்படுகிறது. நீதியின் மந்தத்தனம், ஸ்லோ ஃபார் ஆக்ஷன், குற்றவாளிக்கு தைரியத்தை கொடுக்கிறது, பெண்களுக்கு பயத்தை தருகிறது. பாதுகாப்பு அமைப்புகள் என்று பார்க்கும்போது மேற்கு நாடுகளில் இரவு நேரங்களில் சாலைகள் ஒளியுடன் ஜொலிக்கின்றன. போலீஸ் கண்காணிப்பு தொடர்கிறது. பெண்கள் தன்னம்பிக்கையுடன் வெளியே செல்வார்கள். ஆனால் நம் இந்தியாவில் பெண் இரவு திரும்பினால் அவளுக்கு பல கேள்விகள் கேட்கப்படுகிறது. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய மனநிலை இல்லாததுதான் இங்கு பிரச்சனையாக இருக்கிறது. பலாத்காரம் நடந்தால் பலர் இவ்வாறு கேள்விகள் கேட்கப்படுகிறது. எப்படி உடை அணிந்திருந்தாள், எங்கே சென்றாள், யாருடன் இருந்தாள் என்று.
மேல் நாடுகளில் யாரும் கேட்பதில்லை. ஏன் இதை செய்தான் என்றுதான் கேட்பார்கள். மனநிலையே நம்மை பின்னுக்கு தள்ளுகிறது. சுதந்திரம் குற்றமல்ல. என்னவென்றால் சுதந்திரத்தை ஆண்மையில்தான் இருக்கிறது. நீங்கள் எங்கே தொடங்க வேண்டும்? அரசு சட்டத்தில் மட்டும் வராது, நம் வீடுகளில்தான் தொடங்க வேண்டும். மகன்களுக்கு கற்றுக் கொடுப்போம். பெண்ணை மரியாதை செய்வதுதான் ஆண்மை. குழந்தைகளுக்கு செக்ஸ் எஜுகேஷன் சொல்லிக் கொடுப்போம். தவறான தொடுதலை பற்றி சொல்லிக் கொடுப்போம். மற்றொருவரின் உடல் உன்னுடைய உடல் அல்ல, ஒப்புதல் இல்லாமல் தொடுவதும் பார்ப்பதும் குற்றம் என்று சொல்லிக் கொடுப்போம். பெண்களை ஆசையோடு பார்க்க கூடாது, ஆனால் மரியாதையுடன் பார்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்போம். நம் கல்வியின் சிறப்பாகும், நம் சமுதாயத்தின் மதிப்பாக இருக்கும். மகள்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். பேசினால் அவள் சக்தி, அமைதியாக இருந்தால் அது அவளின் பயம், துன்பம். சமூகம் மாறலாம், சட்டங்கள் மாறலாம், ஆனால் நம் மனநிலை மாறாவிட்டால் வரலாறு மீண்டும் மீண்டும் தன்னை திருப்பிக் கொண்டே இருக்கும். நம்மால் முடிந்ததை நாம் செய்வோம். பெண் பாதுகாப்பாக உணரும்போதுதான் குடும்பம், நம்ம ஊர், நம்ம ஸ்டேட்டு, நம்ம நாடு நன்கு பாதையில் வளர்கிறது என்று சொல்ல முடியும். பொதுமக்களுடைய தேவைகளை எதுக்கு பூர்த்தி செய்கிறது கிடையாது. ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கட்டும், ஸ்ட்ரீட்டை சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், நாங்கள் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நாட்டில் சட்டம் இருந்தால் மட்டும் பத்தாது, அதை கடைபிடிக்கணும். ரூல்ஸ் இருந்தால் மட்டும் பத்தாது, அதை ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸும் சரியாக அவங்களுடைய டியூட்டி செஞ்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் குறைவாக நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டாக பேரண்ட்ஸாக நம்ம குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுவோம். அடுத்து ஸ்கூல்ஸில் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நம்மளுடைய டியூட்டியை செய்யும்போது, நம்மளுடைய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் அவங்களுடைய டியூட்டி செய்யும்போது, அதே போல் அவங்க பணி செய்யும் இடங்களில் எப்படி மற்றவர்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக் கொடுப்போம். எல்லா துறையுமே சிறப்பாக நடக்கும்.